நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக 38 மாவட்டம் இருக்குது. இந்த 38 மாவட்டத்துல நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்த நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல்ல வந்து டெய்லி அப்டேட் வந்து பண்ணிட்டே இருக்கும். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்துன்னா நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது ரேஷன் கடையில இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விற்பனையாளர், கட்டுநர், பருவ காவலர், சோ இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10th 12th degree முடிச்சவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. சோ அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சோ அதன் அடிப்படையில இப்ப வந்து ஒரு மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த நோட்டிபிகேஷன் 8/10/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 5/11/2025 வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறவங்க இப்பவே வந்து விண்ணப்பிக்கலாம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட எல்லா லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உடனே உங்களோட கொரிஸ் எங்களுக்கு கேட்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இப்ப வாங்க நம்ம வேலை பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் நமது தமிழ்நாட்டிலிருந்து திருவள்ளூர் மண்டலத்திலிருந்து தான் 8/10/2025 இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணி இப்ப மறுபடியும் வந்து டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. அதுல வந்து சில திருத்தமும் வந்து செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே வெளியிடப்பட்ட கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் இளநிலை பட்ட படிப்புல வந்து BSc botany, zoology, chemistry, physics, maths, biochemistry இதில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவுகளை எடுத்து முதன்மை பாடமாக படித்து பட்டம் பெற்றிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் இன்ஜினியர், அதாவது பிஏ முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப திருத்தம் செய்யப்பட்டு என்ன கல்வி தகுதி வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா இளநிலை அறிவியல் வேளாண்மை மற்றும் பொறியியல் பட்டப்படிப்பு. ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா இளநிலை அறிவியல் மற்றும் வேளாண்மை மற்றும் பொறியியல் பட்டப்படிப்பு இதை படிச்சவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. சோ விண்ணப்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா 29/10/2025 மாலை 5:45க்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லி அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சில திருத்தம் வந்து செய்யப்பட்டு இப்ப தற்போது வந்து பாத்தீங்கன்னா 5/11/2025 மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க உடனடியாக பருவகால பட்டியல் எழுத்தருக்கான போஸ்டிங்ஸுக்கு இப்பவே நீங்க வந்து உடனடியாக நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்களாவே ஓனாவே தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துட்டு நீங்களே உங்களோட போட்டோ வந்து ஒட்டிக்கோங்க, 3 மந்த்துக்குள்ள எடுத்திருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், தகப்பனார், தந்தை, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பாதுகாவலர் பெயர் இது வந்து கொடுத்துருக்கோங்க. நீங்க ஆணா பெண்ணா திருநங்கையா, சோ பாலினம் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா, சோ மதம் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள், BC, MBC, SC, ST, so இது வந்து கொடுத்துருங்க. நீங்க மாற்றுத்திறனாளியா இல்லையா, சோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி முன்னுரிமை கோர்றீங்கன்னா கலப்பு திருமணமானவரா இல்லையா, இல்ல வேற ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கு அதாவது விதவை, சோ அதே மாதிரி கணவரை கைவிடப்பட்டவர் இருக்கிறவங்க, அதே மாதிரி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, இல்ல அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிவோர்ஸ்க்கு வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்குங்க, அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு இது இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது இது எக்கனாமிக் வீக் பர்சன் இந்த மாதிரி இருந்தாலும் சரி, மிலிட்ரி இந்த மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க விண்ணப்பிப்பீங்கன்னு நினைச்சீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னா ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏதாவது ஒரு நகல், சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி, அதுக்கான mark sheet, TC, additional qualification இருந்துச்சுன்னா அதோட இது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்றோம், 5/11/2025 மாலை 5:45க்குள் நீங்க வந்து அனுப்பணும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல போடுற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க மிஸ் பண்ணாலும் சரி, அதுல வந்து நீங்க உடனுக்குடனே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுலயும் நாங்க அந்த லிங்க் அப்டேட் பண்ணுவோம், அதையும் நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். அதே மாதிரி இந்த திருத்தம் செய்யப்பட்ட இந்த PDF ஃபார்மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அதுல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். சோ அதையும் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com. இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரி கேட்டுக்கலாம். மறுபடியும் சொல்றோம், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து வரும். இதே மாதிரி tnpsc, TNEB, TNSTC, banking sector, central government, post office, இந்த மாதிரி அதே மாதிரி பிரைவேட் எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஐடி ரிலேட்டட் இந்த மாதிரி வந்து ஜாபா இருக்கட்டும், எல்லாமே நீங்க வின் பண்ணிச்சீங்கன்னா ஒண்ணுங்க நம்ம சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோம். அதுக்கு தேவையான மெட்டீரியலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து ப்ரொவைடும் சஜஷன் வரும், உடனே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.